ஒரு தனி மனுஷனால ஒரு சமூகத்தையே மாத்திர முடியுமா? முடியும்னு நிரூபிச்சிருக்காங்க. இன்னைக்கு நவீன இளையர் தலைமைக்கு ஒரு சூப்பர் எடுத்துக்காட்டா இருக்கிற சுப்பிரமணியன் கார்த்திகேயனோட கதையை தான் நாம பார்க்க போறோம். வாங்க, இந்த பயணத்தை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம்.
அறிவு, துணிவு, செயலில் வெற்றி. கேட்கவே எவ்ளோ பவரா இருக்கு இல்லையா? இது வெறும் வார்த்தைகள் கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை. ஒரு இளையரோட வெற்றிக்கு வழிகாட்டின தாரக மந்திரம் இதுதான். இந்த மந்திரம் சுப்பிரமணியன் கார்த்திகேயனோட வாழ்க்கைய எப்படி மாத்துச்சுன்னு பாப்போமா?
சரி, சுப்பிரமணியன் கார்த்திகேயனோட இந்த வெற்றி பயணத்துக்கு அடித்தளம் எங்கிருந்து வந்துச்சு? வாங்க, அவரோட ஆரம்பகால வாழ்க்கையையும் அவரை செதுக்குன சூழலையும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு பன்முக திறமையாளரோட உருவாக்கம் தொடங்குது. பாருங்க, செயின்ட் ஆண்ட்ரூஸ் பள்ளியில ஆரம்பிச்சு சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம் வரைக்கும் அவரோட கல்வி பயணம் போயிருக்கு. ஆனா அது வெறும் படிப்புல மட்டும் நிக்கல. எழுதுறது, டைரக்ட் பண்றது, ஸ்போர்ட்ஸ், வாசிப்புன்னு பல துறைகள்ல ஆர்வம் காட்டி தன்னை ஒரு முழுமையான ஆளுமையா செதுக்கிக்கிட்டார்.
ஓகே, படிப்பு, தனிப்பட்ட திறமைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சமூக அமைப்பாளரா, ஒரு தலைவரா அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினார், அத பத்தி இப்ப பாப்போம்.
நாப்பத்தி ஐந்து, இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டி மாணவர் நாப்பத்தஞ்சு பேர் கொண்ட ஒரு பெரிய குழுவை வழிநடத்துறது எவ்ளோ பெரிய சவால்னு. சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழக தமிழ் பேரவையோட நாப்பத்தாறாவது குழுவின் தலைவரா கார்த்திகேயன் இந்த சவாலை அசால்ட்டா செஞ்சு முடிச்சார்.
அவரோட தலைமை பயணம் ஒரு நாலு முக்கியமான தூண்கள் மேல கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். சாதனா மூலியமா கலைகளையும், விளையாட்டு விழா மூலியமா இளையர்களோட ஸ்போர்ட்ஸ் திறமைகளையும், யுத்த மூலியமா அறிவு சார்ந்த போட்டிகளையும், சமூக சேவை இயக்குநரகம் மூலியமா சமூக பொறுப்புணர்வையும் வளர்த்தெடுத்தார்.
ஒரு தலைவர்னா பதவி முடிஞ்ச பிறகும் அவரோட வேலை பேசணும் இல்லையா? அதுக்கு இவர்தான் சரியான உதாரணம். தமிழ் பேரவையோட ஐம்பதாவது ஆண்டு விழாவை வெற்றிகரமா நடத்தி முடிச்சதோட எஸ்ஐஇடி கூட சேர்ந்து ஒரு கல்வி உதவித்தொகை திட்டத்தையும் ஆரம்பிச்சு வச்சார். இதனால அந்த அமைப்போட கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் இணைக்கிற ஒரு பாலமா அவர் நின்னார்.
சமூக பணி ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் கலை கலாச்சார துறையிலையும் கார்த்திகேயன் ஒரு பெரிய முத்திரைய பதிச்சிருக்கார். சரி, அவரோட கிரியேட்டிவ் சைடு எப்படிப்பட்டதுன்னு கொஞ்சம் எட்டி பாப்போமா?
அடுத்தடுத்து மூணு வருஷத்துல மூணு முத்திரைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சங்கே முழங்கு மூலமா சமூக புரட்சிய பேசினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தருதலி திருத்தம் மூலமா நம்மள சிரிக்க வச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முச்சந்தி மூலமா மனித உறவுகளோட சிக்கல்களை மேடையேத்தினார். நாடகத்துறையில அவரோட தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
எங்கன்னா கலையையும் அறிவையும் ஒன்னா இணைக்கிறார் பாருங்க. சிங்கப்பூர் தமிழ் இளையோர் மாநாட்டுல இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்ம தமிழ் கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் எப்படி காப்பாத்துறதுன்னு ஒரு முக்கியமான ரீசர்ச் டீமை வழிநடத்தினார்.
சரி, ஒரு நல்ல தலைவரா பார்த்தோம், ஒரு கலைஞரா பார்த்தோம். ஆனா அவர் ஒரு போட்டியாளரும் கூட. போட்டி களத்துல அவரோட வெற்றி பயணம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா?
ஒன்னில்ல, ரெண்டு இல்ல, பட்டியல் நீளமா போய்கிட்டே இருக்கு. தன்னிச்சை நடிப்புல முதல் இடம், பேச்சு போட்டியில சிறந்த பேச்சாளர், ஷார்ட் ஃபிலிம்ல முதல் பரிசு, கவிதை போட்டியில மூணாவது இடம்னு அவரோட பன்முகத் திறமைக்கும் ஜெயிக்கணுங்கிற அந்த வெறிக்கும் இதுவே சாட்சி. இதுவரைக்கும் நாம பார்த்தது கார்த்திகேயனோட கதை. ஆனா இது ஒரு தனிப்பட்ட வெற்றி பயணம் மட்டும் இல்ல. அவர மாதிரி பல இளையர்களோட கதைகள் அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஆனா இந்த கதைகளை நாம எப்படி பாதுகாக்க போறோம்?
இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்த கவனிச்சிங்களா? இளைஞர்கள்னு சொல்லாம இளையர் அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்துறாங்க. ஏன் தெரியுமா? இது தமிழ் மொழி மேலையும் நம்ம கலாச்சாரம் மேலையும் அவங்க வச்சிருக்கிற ஆழமான பற்ற காட்டுது. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் பாருங்க. சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் கூகுள் நோட்புக் எல்எம் மாதிரி நவீன டூல்ஸை பயன்படுத்தி இந்த மாதிரி இன்ஸ்பைரிங்கான கதைகளை டிஜிட்டல் வடிவத்துல பாதுகாத்து உலகத்துல இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் கொண்டு சேர்க்கறாங்க. ஒரு அருமையான முயற்சி.
கார்த்திகேயனோட கதையையும் இந்த டிஜிட்டல் முன்னெடுப்பையும் பார்க்கும்போது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்ம இளையர்களோட கதைகளையும் அவங்களோட சாதனைகளையும் நாம எப்படி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க போறோம்? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.